Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் ஒரு குதிரையை பற்றினா நம்ம இறக்கியிருக்கோங்க. ஸோ scorpio, அந்த ஓல்டு scorpio விரும்பக்கூடிய மக்கள் நிறைய பேர் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இருக்கீங்க. ஸோ அந்த வகையில் அவங்களுக்காண்டி ஒரு அற்புதமான ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம், மஹேந்திரா scorpio. ஸோ வண்டியோட டீட்டெயில்ஸை பற்றினா வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அதுக்கு மட்டும் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம முன்னாடி சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க. ஸோ மஹேந்திரால scorpio, அந்த ஓல்டு scorpio நிறைய பேர் விரும்புவீங்களா? ஸோ அவங்களுக்காண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு scorpio எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2007 மாடல், சரிங்களா? வண்டி செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2029 வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். சரி வாங்க வண்டியோட 4 டயர் கண்டிஷன், ஓவரால் பாடி லுக்கை பார்ப்போம். வண்டியில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயமே என்ன அப்படின்னா அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. வண்டியோட அலாய் வீலோட லுக்கே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. ஸோ மஹேந்திரா scorpio 2007 மாடல், உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி 2029 வரைக்கும் இருக்குது. வண்டி தரமாக இருக்குங்க. உண்மையாக ஓப்பனாக சொல்ல போகணுன்னா வண்டி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சீட் கவரோட கண்டிஷன்ஸ் பாருங்கள். ஸோ வண்டியோட இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வண்டி லைவாக ஓடி இருக்க கிலோமீட்டர் எவ்வளோ அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா 1,55,486 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ லைவாக ஓடி இருக்கு. ஒரு ஆண்ட்ராய்ட் செட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் ஏசி கூலிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ வண்டி கீழே பார்த்தீங்கன்னா கிராஸ் மேட்டு போட்டிருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்க டீசெண்டாக நீட்டாக இருக்குங்க. ஸோ வாங்க அப்படியே ரியரோட பார்ப்போம். ரியர் சீட்டோட கண்டிஷன் பாருங்கள். ஸோ scorpio, பழைய scorpio நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காண்டியே பார்த்தீங்கன்னா ஒரு பழைய scorpio எடுத்திருக்கோம். இப்போ engine room and engine sound ரெண்டையும் தானே பார்த்தீங்கன்னா கேட்கணும், அதையும் கேட்டுருவோம். வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பெருசு. பேனட்டே செம்ம வெயிட்டுங்க பழைய வண்டியில். ஸோ அந்த பழைய வண்டினாலே அந்த பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக சூப்பராக இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் சவுண்டை பற்றி நான் கேட்போம். ஸோ வண்டியோட interior, exterior, overall body look, tyre condition, engine room, engine sound எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லாவே கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த வகையில் வண்டியோட டீட்டெயில்ஸை திருப்பி ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேன். வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கிடையாது. எஃப்சி 2029 வரைக்கும் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பார்க்க சூப்பராக பயங்கரமாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 3,30,000 ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கோங்க. வண்டி ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள். அவங்களுக்கு மற்ற இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நல்லா வண்டியில் பார்க்கணும், வாங்கணும், விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் போட்டுங்க. லவ் you guys. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.